ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். பாலக்கீரை மசியல் ரொம்ப சூப்பரான டேஸ்டியான பாலக்கீரை மசியல் நம்ம எப்படி செய்யணுன்றதை பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நமக்கு அதுக்கு பாலக்கீரையை நல்லா அலசிட்டு நம்ம புதுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். எப்பயுமே கீரையை வந்து அலசிட்டு தான் கட் பண்ணணும். அப்போ தான் அதோட சத்துக்கள் வந்து நமக்கு முழுசாக கிடைக்கும். ரெண்டு தக்காளி, நாலு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ தாளிப்புக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா வெங்காயம் நான் பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கடுகு, ஜீரகம், கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, ஏழு எட்டு வரமிளகா, நாலு புல்லு பூண்டு, இதையும் என்ன பண்ணியிருக்கேன் எடுத்து வச்சுருக்கேன். நான் அடுப்பில் பருப்பு என்ன பண்ணியிருக்கேன், நான் ஃபஸ்ட்டே போட்டுட்டேன். போட்டு பருப்பு வேக வச்சுட்டேன். பருப்பு வந்து ஒரு ஆஃப் வேக்காடை பக்கமாக வெந்துடுச்சு. சரிங்களா? இந்த பருத்தை ஒரு ஆஃப் வேக்காடை, அதான் ரொம்ப முழுசாக வெந்துடக்கூடாது, ஒரு ஆஃப் வேக்காடில் என்ன பண்ணணும், நம்ம பருப்பை வேக வச்சுக்கலாம். இப்போ பருப்பு வெந்த உடனே நம்ம இந்த க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுக்க கீரையை அதெல்லாம் நம்ம சேர்த்துடலாம். குழந்தைகளுக்கு கீரையெல்லாம் இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு கொடுத்தா தான் வந்து குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்க. அதே போல் இந்த கீரை வந்து நம்ம இட்லி, தோசை, சப்பாத்திக்கும் சேர்த்து சாப்பிடலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அரிஞ்சு வச்சுருக்கிற தக்காளியும் பச்சை மிளகாயும் அதில் சேர்த்துக்கலாம். இதில் வந்து நிறைய மெத்தடு இருக்குது, நிறைய மெத்தடில் செய்வாங்க. அப்படியே பூண்டியும் நம்ம இதிலே சேர்த்து நல்லா வேக வச்சுக்கலாம். நல்லா வேகட்டும். இது நமக்கு தேவையான அளவு கல் உப்பு அதையும் என்ன பண்ணுறோம், சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுருவோம். இதில் மசாலாவில் எதுவும் சேர்க்க போகிறது கிடையாது. நம்ம ஏற்கனவே இதில் பச்சை மிளகாயும் போட்டிருக்கோம், வர மிளகாயும் போட்டுருவோம். கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சுருவோம். இப்போ நல்லா கொதிக்கட்டும். அது இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா காய கீரை என்ன பண்ணிடுச்சு, நல்லா வெந்துடுச்சு. சரிங்களா? நசுக்கி பார்த்தாலே தெரியும். ஏன்னா பாலக்கீரை சீக்கிரமாகவே வெந்துடும். இப்போ இதை வந்து நம்ம நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். இப்போ அங்கே நம்ம மசிச்சு எடுத்துக்கிறேன். மத்தில் போட்டு மசிச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். மிக்சியில் தயவு செஞ்சு போட்டுறாதீங்க, மத்தில் போட்டு கடைங்க. என்கிட்ட மத்து இல்லை, நான் பாருங்க இந்த ரெண்டு கரண்டி வச்சு தான் என்ன பண்ணுவேன், நான் வந்து களைஞ்சிக்குவேன். இந்த அருக்கண்டியும் இந்த கரண்டியும் வச்சு இந்த மாதிரி எடுத்து கீரை எடுத்து அள்ளி போட்டு இந்த மாதிரி என்ன பண்ணுவேன், கடைஞ்சி எடுத்துக்குவேன். என்கிட்ட மத்து இல்லை, சரிங்களா? அந்த மாதிரி என்ன பண்ணுறேன், கடைஞ்சிக்கிட்டேன். நீங்களும் வீட்டில் இருக்க மற்ற வச்சு நல்லா கடைஞ்சிக்கோங்க. இப்போ தாளிப்புக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிட்டோம். எண்ணெய் காஞ்சோடனே நம்ம எடுத்து வச்சக்கூடிய ஜீரகம், கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வரமிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து வெங்காயம் தான் சேர்த்து நல்லா வணக்கட்டும். அதை ஒரு பக்கம் வணக்கிடுவோம். சரிங்களா? எண்ணெய் காயிட்டு எண்ணெய் காஞ்சோடனே கடுகு, உளுத்தம் பருப்புலாம் போட்டுக்கலாம்.
நம்ம கீரையை சும்மா கடைஞ்சி கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி பாலக்கீரையில் நிறைய சத்து இருக்குது. எல்லா கீரையோட எல்லா கீரையிலையும் சத்து இருக்குது. அதை விட பாலக்கீரையில் அதிகமான அளவு சத்து இருக்குது. ரொம்ப நீர் சத்து அதிகமாக இருக்குது அதில் வந்து. அதனால் கீரை பாலக்கீரையெல்லாம் வாரத்துக்கு ஒரு டைம் செஞ்சு கொடுங்க பிள்ளைங்களுக்கு. இந்த மாதிரி பருப்பு போட்டு செய்யுங்க. பருப்பு போடாமல் செஞ்சு பார்க்கலாம். இன்னொன்று முட்டை போட்டு பொரியலாக பண்ணி கொடுக்கலாம். இந்த மாதிரி பல வகையான முறையில் நம்ம வந்து பாலக்கீரை செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைகளுக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும், நமக்கும் உடம்பு நல்லாயிருக்கும். இப்போ இந்த கீரை வந்து நம்ம வீட்டில் செஞ்சக்கூடிய இட்லி, தோசை, சப்பாத்தி, சூடான சாப்பாடு எதில் வேணாலும் போட்டு என்ன பண்ணலாம், சாப்பிட்லாம். அவ்வளோ அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்குவோம். அதில் பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா வெங்காயத்தை என்ன பண்ணுங்க, நல்லா வணக்கிங்க. உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி பாலக்கீரை வாங்கி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு எனக்கும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் வீடியோ பார்க்குங்க எல்லாமே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவை உங்களுக்கு அடிக்கடி நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ கீரை நல்லா கொஞ்சம் கொதிச்சிருச்சு. இப்போ இருக்க தாளித்து வச்ச வெங்காயத்தை நம்ம என்ன பண்ணலாம், போட்டு கிண்டிடலாம். அவ்வளோதான், வேலை முடிஞ்சிச்சு. இனிமேல் நம்ம எடுத்து சர்வ் பண்ணிடலாம். பாருங்க எவ்வளோ கீரை மசியல் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. சில பேர் மிக்சிலாம் போட்டு அடிப்பாங்க. மிக்சிலாம் போடக்கூடாது, போட்டால் டேஸ்ட்டே போயிடும். ரொம்ப அருமையான டேஸ்டியான கீரை மசியல் ரெடி.